ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கும்பம் ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சமீபத்தில் கார்த்திகை பௌர்ணமியானது வந்திருந்தது. அந்த பௌர்ணமியில் கிரகங்கள் கூடியதுனால இனி வரக்கூடிய டிசம்பர் எட்டுக்கு மேலே ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும் என்பது குறிப்பிடப்படுது. அப்படி தலையெழுத்து மாறும் என்பது குறிப்பிடப்படுவதை தான் இந்த வீடியோவில் வந்து கும்பம் ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்பம் ராசிக்காரங்க உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ கும்பம் ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி இந்த பௌர்ணமி வந்து சிறப்பான பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் கிரகங்கள் சிறப்பான முறையில் அமைந்திருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு சிறப்பான முறையில் கிரகங்கள் அமைந்திருக்கு. அதனால் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நிறைய அதிசயம் நடக்கும். அதில் கும்ப ராசிக்கு என்ன அதிசயம் நடக்குங்கிறத தான் ஷேர் பண்ண போகிறேன். கும்பம் ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன அதிசயம் நடக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதம். இந்த மாதத்தில் ஒரு சிறப்பு விளக்கு பரிகாரம் நீங்கள் செய்யணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய பண கஷ்டம் தீரும். உங்களுடைய பண கஷ்டம் தீர என்ன பரிகாரம் செய்யணுங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கும்பம் ராசிக்காரங்க பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு நட்சத்திரத்துக்கு பரிகாரம் பலன் எல்லாமே தெரிஞ்சு பயனடைய முடியும். ஃபஸ்ட்டு பலன்கள் என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். கும்பம் ராசிக்காரங்க அவிட்ட மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு என்ன பலன்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. உழைப்பால் உயர்வடையக்கூடிய உங்களுக்கு இந்த கார்த்திகை பௌர்ணமினால் டிசம்பர் எட்டுக்கு மேலே யோகமான நாட்களாக இருக்க போகுது. உங்கள் ராசிக்கு சகாயஸ்தானாதிபதியும் ஜீவனஸ்தானாதிபதியுமான செவ்வாய் ஜீவனஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கிறார். இதனால் தொழிலில் முன்னேற்றங்கிறது அடைய முடியும். எதிர்பார்த்த லாபம் கூட இனி உங்களுக்கு தடை இல்லாமல் கிடைக்கும். பணியாளர்கள் வகையில் ஒத்துழைப்பு வந்து அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். பொருளாதார நிலையும் உங்களுக்கு பயங்கரமாக உயரும். சகோதரருக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். விற்க முடியாமல் இருந்த இடத்தெல்லாம் விற்கிறது உங்களுக்கு முடியும். வாங்க நினைத்த இடத்தை வாங்குவது உங்களுக்கு முடியும். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனை சுமூகமான முடிவிற்கு வரும். சேமிப்பில் அக்கறையானது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயால் வருமானம் அதிகரிக்கும். எதிர்ப்பு உங்களுக்கு விலகும். எதிர்பார்ப்பு உங்களுக்கு நிறைவேறும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையானது இருக்கும். வேலையின் காரணமாக வெளியூர் செல்ல வேண்டிய நிலையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படும். அப்புறம் அரசியல்வாதிகளுக்கு தலைமையின் ஆதரவு கிடைக்கும். மாணவர்களுக்கு இந்த டிசம்பர் எட்டுக்கு மேலே படிப்பில் அக்கறை வேண்டும். அப்போ தான் நீங்கள் நினச்ச ரிசல்ட்டு பெற முடியும். அவிட்ட மூணு நாலு பாதங்களில் பிறந்த கும்பம் ராசிக்கு பலன்கள் இதுதான், இதற்கேற்ப நடந்துக்கணும் என்பது குறிப்பிடப்படுது.
நெக்ஸ்ட்டு சதயமில் பிறந்த கும்பம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. பிறரால் செய்ய முடியாத வேலையையோ எளிதாக செய்து லாபம் காணக்கூடிய உங்களுக்கு இந்த பௌர்ணமினால் டிசம்பர் எட்டுக்கு மேலே நன்மைகள் ஏற்பட போகுது. ராசிக்குள் ராசிநாதன் சனி, யோகக்காரகன் ராகு சஞ்சரிப்பதால் நினைத்த வேலை நினைத்தபடி நடக்கும். குழப்பங்கள் விலகும். புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். புதிய முதலீடுகளில் எதிர்பார்த்த லாபமானது கிடைக்கும். அந்நியரால் ஆதாயமானது கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சி கூட சாதகமாகும். அதுவும் இந்த டைம் சப்தமதிபதி சூரியன் ஜீவனஸ்தானத்தில் இருப்பதால் அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட வழக்குகள் முடிவுக்கு வரும். தடைப்பட்ட பதவி உயர்வு, சம்பளங்கள் இனி கிடைக்கும். வியாபாரம் தொழில முன்னேற்றங்கள் அடைவீங்க. சிலர்லாம் தொழிலை விரிவுபடுத்துவது இருக்குது. அதற்காக எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு உயரும். சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். மக்கள் ஆதரவு கூடும். அதுவும் பிற்பகுதியில் எதிர்பார்த்த வாய்ப்பு தேடி வரும். தாராளமாக செலவு செய்யக்கூடிய நிலை உருவாகும். வியாபாரிகள், கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். பொருளாதார நிலையும் உயரும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். விவசாயிகளுக்கு கூட யோகமாக இருக்கும். பாகிஸ்தான சுக்கிரனால் பிறருக்கு உதவக்கூடிய அளவிற்கு உங்களுடைய நிலை இருக்கும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய புதிய நட்பு வழியே குடும்பத்தில் குழப்பம் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் எச்சரிக்கை அவசியம். தம்பதியர் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுப்பது நல்லது. விட்டு கொடுத்தா கெட்டு போக மாட்டீங்க. சதயமில் பிறந்த கும்பம் ராசிக்காரங்க இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த கும்பம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. வரப்போகக்கூடிய ஒவ்வொன்றையுமே முன்னதாக அறிந்து அதற்கேற்ப செயல்படக்கூடிய உங்களுக்கு கார்த்திகை பௌர்ணமினால் டிசம்பர் எட்டுக்கு மேலே நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். குரு ஆறாவது இடத்துல வக்ரமாகி இருக்கிறார். குரு வக்ரம் அடையக்கூடிய டைம் முன் ராசிக்குரிய பலன்களை தரக்கூடியவர் என்பதால் கடந்த நாட்களாக இருந்த நெருக்கடி இனி விலகும். தடைப்பட்ட வேலைகள் நடந்தேறும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை விலகும். கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியும். பிள்ளைகள் மீது அக்கறையானது உண்டாகும். அவர்களுக்காக சேமிப்பை உண்டாக்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். சிலருக்கெல்லாம் சொத்து சேரும். புதிய வீட்டில் குடியேறக்கூடிய நிலை உண்டாகும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதுவும் இனி வரக்கூடிய நாட்கள் சூரியன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும்.
இடமாற்றம், பதவி உயர்வுக்காக காத்திருப்பவருடைய விருப்பம் நிறைவேறும். வேலை தேடுவர்களுக்கு எதிர்பார்த்த தாள்கள் வரும். புதிய வியாபாரம், தொழில் தொடங்க நினைத்தவர்களுக்கு அதற்குரிய வாய்ப்பு கூடி வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். அப்புறம் லாப செவ்வாய், ஜீவன புதனும் புத அத்திய யோகமும் உங்கள் நிலையை உயர்த்தும். உறவுகளுக்கு நட்புகளுக்கு ஆச்சரியப்படக்கூடிய வகையில் செல்வாக்கு உண்டாகும். தடைப்பட்ட ஒப்பந்தம் கைக்கு வரும். போராட்ட நிலை மாறும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். மாணவர்களுக்குள் படிப்பில் ஏற்பட்ட தடை விலகும், ஆர்வம் கூடும். ஸோ கரெக்டாக புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த கும்பராசிக்கு டிசம்பர் எட்டுக்கு மேலே இதுதான் நடக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ உங்கள் பண கஷ்டம் தீர இந்த கார்த்திகை மாதத்தில் ஏற்ற வேண்டிய விளக்கு பரிகாரம் சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. விளக்கு வழிபாட்டுக்கு உகந்த மாதம் கார்த்திகை மாதம். பண கஷ்டம் தீர்வதற்கு வேண்டுதல் வைக்க வேண்டிய மாதம் கார்த்திகை மாதம். ஈசனுக்கு உகந்த மாதம் கார்த்திகை மாதம். முருகனுக்கு முருக பக்தர்கள் மாலை அணிந்து கொள்ளக்கூடிய மாதம் கார்த்திகை மாதம். கார்த்திகை தீபம் அண்ணாமலையாருக்கு ஜோதி ஏற்றக்கூடிய மாதம். ஸோ கார்த்திகை மாதம் ஐயப்பனுக்கு மாலை போடக்கூடிய மாதம் கார்த்திகை மாதம். இப்படி இந்த கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்புகளை அடுக்கி கொண்டே செல்லலாம். நல்ல மழையை கொடுக்கக்கூடிய காலம் கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் பெய்யக்கூடிய மழை போல நம்ம வீட்டில் பணமழை பொழிய வேண்டும் என்றால் நிலைவாசல்ல இந்த தீபம் ஏற்ற வேண்டும். அந்த தீபத்தில் இந்த பொருட்களை சேர்க்க வேண்டும். ஸோ அதெல்லாம் என்னங்கிறத தான் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். சில பேர் வீடுகள் எல்லாம் மார்கழி மாதத்தில் தான் நிலைவாசலில் தீபம் ஏற்றுவாங்க. ஆனால் கார்த்திகை மாதத்திலே மாலை நேரத்தில் நிலைவாசலில் ரெண்டு மண் அகல் விளக்கு தீபம் ஏற்றி வைப்பது குடும்பத்திற்கு அத்தனை நல்லது. கார்த்திகை மாதம் முடிந்தால் காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றலாம். ஆனால் கார்த்திகை மாதத்தில் மாலை ஆறு மணிக்கு தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இரண்டு மண் அகல் விளக்குகள் எடுத்துக்கொள்ளுங்க. அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி கொள்ளுங்க. சாதாரண பஞ்சுத்திரி போட்டுக்கொள்ளுங்க. நிலைவாசலில் சின்ன சின்னதாக இரண்டு தட்டு வைத்து அந்த தட்டுக்கு மேலே இந்த மண் அகல் விளக்கை வைத்து நிலைவாசலில் இருபுறமும் தீபங்களை அழகாக ஏற்றி வைங்க. முடிந்தால் அந்த விளக்குகளுக்கு பக்கத்தில் ஒவ்வொரு பூவையும் வைங்க. இந்த விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு எங்கள் வீட்டில் வறுமை என்னக்கூடிய இருள் நீங்க வேண்டும் என்று பிரார்த்தனை வைங்க. வீட்டில் செல்வமழை பொழிய வேண்டும் என்று கிரகலட்சுமி குலதெய்வத்திடம் மகாலட்சுமியிடம் வேண்டுதல் வைங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே அன்றாடம் பணம் வந்த வண்ணம் இருக்கணுங்கிற மாதிரி அந்த விளக்கில் நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களை வந்து சேருங்க. மூன்றுமே மகாலட்சுமியை வசியம் செய்யக்கூடிய வாசம் இருந்தது. ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இது மூன்றையும் ஒன்றாக சேர்த்து மிக்சியில் போட்டு கொரகொரப்பாக அரைத்து பொடி செய்து ஒரு டப்பாவில் போட்டு காற்று வெளியில் போகாமல் மூடி வைத்து விடுங்க. நிலைவாசலில் நீங்கள் விளக்கேற்றுறீங்கல்ல, அந்த எண்ணெயில் இரண்டு அல்லது மூன்று சிட்டிகை இந்த பொடியை போட்டு தீபம் ஏற்றுங்க.
இந்த வாசம் நல்ல தேவதைகளையும் மகாலட்சுமி வசியம் செய்து உங்கள் நிலைவாசலை நிரந்தரமாக அமர வைக்கும். உங்கள் வீட்டுக்குள்ளே வறுமையை நெருங்கவே விடாது. இத்தனை அற்புதம் வாய்ந்த விளக்கு தான் இந்த விளக்கு. இந்த இரண்டு விளக்கு கார்த்திகை மாதம் முழுவதும் மாலை நேரத்தில் உங்கள் வீட்டு நிலைவாசலை ஏற்றுனீங்கன்னா உங்கள் வீட்டில் நிச்சயம் பண கஷ்டம் நீங்கும் என்பது நம்பிக்கை. உங்கள் ராசிக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். கார்த்திகை மாதம் முடிவதற்குள் உங்கள் குடும்பத்தில் நல்லது நடக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த தீப வழிபாடு இது. தேவைப்படுறவங்க இந்த பரிகாரத்தை உடனடியாக செய்ய ஆரம்பிங்க. ஸோ இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்க டிசம்பர் எட்டுக்கு மேலே உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணது உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கும்பம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.